நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இதுக்கு மேல அவங்களுக்கு பேச்சே இல்லைங்க, ஒரே அடியா அடிதான். ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி வாயை வச்சுன்னு கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கணும், தன் வாயை தனக்கு எதிரின்னு சொல்லிட்டு பெரியவங்க சும்மா சொல்லுங்க. அது போலதான் நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னா பெரிய லாடு லபுக்கு மாதிரி கொஞ்சம் சீனா போட்டாங்க. ஆனா அந்த சீனுக்கெல்லாம் ஏத்த மாதிரி வச்சாங்க பாருங்க ஆப்பு. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம சந்திரா மேடம் தாங்க. சந்திராவை அது யாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவங்கள வந்து ஒரு நம்பர் ஒன் லாயர். அவங்க வந்து இங்க மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்களையும் விலைக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு இவங்க வந்தாங்க. ஆனா இவங்க பண்ண தப்பு என்ன, அவங்க வீட்லயே அவங்களுக்கு வேண்டியவங்களவே அவங்க குழப்பினாங்க. அதனால சரியான ஆப்பு வச்சுட்டாங்க. இதோ பாரு ராஜேஸ்வரி, நீ யாரு என்ன எதுக்கு இங்க வந்திருக்க எல்லாமே நான் அறிவேன் சரியா. அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி இந்த நான் கேஸை, விஜயோட கேஸை நான் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டேன். அது மட்டும் இல்லாம உங்ககிட்ட நான் ஒரு சின்ன வீடியோ காட்ட போறேன், அதை பார்த்துட்டு நீ யோசி அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ காட்டுறாங்க. அதை பார்த்து ராஜேஸ்வரிக்கு அப்படியே தூக்கி வாரி போடுறது ஒரு பக்கம். ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவ அந்த வக்கீல்கிட்ட காசு கொடுத்தது முதல், கதிரேசுங்கிட்ட பிளான் பண்ணது, மல்லியை மிரட்டது, மல்லிகிட்ட என்ன பண்ணாங்க, அது எல்லாமே வீடியோவா அழகா ஹெச்டி கிளாரிட்டியில ஃபோர் கே குவாலிட்டி வேற, அப்படியே சும்மா பிரிண்ட் அவுட் கூட எடுத்து வைக்கலாம் அந்த மாதிரி ஒரு பக்கம் போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் காட்டுறாங்க. அதை பார்த்து ராஜேஸ்வரி வந்து இதுக்கு என்ன விலை, விஜய் வெளியே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு விலைன்ற வார்த்தையே இல்லை. உங்ககிட்ட நான் பேரம் பேசலாம் தான் வந்தேன், எப்ப நீ உன் பணக்கார திமிரை என் வீட்டுக்கு முன்னாடி காட்டினியோ இதுக்கப்புறம் உங்ககிட்ட பேரம் பேசி எனக்கு ஒரு யூஸ் இல்லை. மல்லி தான் ஜெயிக்க போறா, விஜய் வெளியே வர போறாரு, இதுக்கப்புறம் உனக்கு இருக்க போது ஆப்பு, இதுக்கப்புறம் நீ தலைகீழ நின்றாலும் உன்னால் தண்ணி குடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாங்க. இப்ப என்ன பண்றது ஏது பண்ணுன்னு சொல்லிட்டு தெரியாம, ஐயோ கடவுளே நாமளும் ஒரு நம்பர் ஒன் வக்கீல தேடணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் எந்த பக்கம் பார்த்தாலும் எந்த ஒரு வக்கீலும் காணுங்க. ஐயோ கடவுளே என்னடா இது, நமக்கு இந்த மாதிரி ஒரு சோதனையா வேதனையா அப்படின்னு சொல்லிட்டு வேதனையில கூனி குறுகின்னு இருக்காங்க. சரி போனதெல்லாம் போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், எப்படி நம்மளோட குரோத்தை நம்ம டெவலப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் நம்ம யோசிச்சாகணுங்க. அதனால ஒரு ஒரு விஷயமா ஒன் பை ஒன்னா நம்ம பார்த்து தான் ஆகணும். அது போலதான் நம்ம விஜய் இருக்காருல, ஜெயிலில் இருக்காரு, அவர்கிட்ட போயிட்டு அரவிந்த் அப்பா அப்ப போய் விஷயத்தெல்லாம் கரெக்ட் பண்ண வராங்க. என்னென்ன டவுட் இருக்கு விஜய் அரவிந்துக்கு அது எல்லாமே. ஏன்னா இது எதுவுமே இவங்க கரெக்ட் பண்ண முடியாது. அதனால இது எல்லாத்தையும் கரெக்ட் பண்ண வந்து இந்த இடத்துல நம்ம சொன்னா மட்டும்தான் எதனா ஒன்று பண்ண முடியும். என்னமே ஒன்றும் பண்ணாம ஐயோ இப்படி நடந்துச்சு ஐயோ அப்படி நடந்துச்சுன்றதுனால ஒன்றும் பண்ண போறது இல்லைங்க. அதனால வாழ்க்கையில எல்லாத்தையும் சகஜமா எடுத்துக்கிட்டு இந்த வழியில போனா நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுன்னா கண்ணை மூடிட்டு அந்த வழியில போயிட்டு எப்படி ஜெயிக்கணும் அதை பொறுத்து தான் நம்ம ஜெயிச்சாகணும். அதை விட்டுட்டு ஐயோ இந்த மாதிரி பண்ணிட்டுக்கலாமோ அந்த மாதிரி பண்ணிட்டுக்கலாமோ யோசிக்க கூடாது. நம்ம ராஜேஸ்வரி பண்ண தப்பு என்ன, அடுத்தவங்கள்ட்ட அடிச்சு போடுங்கணும்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. லாஸ்ட்ல அவங்க கிட்ட கிட்டவே அடிச்சு புடிங்கன்னு போக போறாங்க. அந்த மேடம் ஒரே வார்த்தை தான் சொன்னாங்க, அப்படி நீ ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா, அதுக்கு நீ பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், உன் சொத்துல பாதி அப்படியே என் பேருக்கு நீ மாத்தி விட்டுரு, நீயே ஜெயிச்சுக்கோ, உன் மேல எந்த ஒரு புகாரும் வராது. ஆனா இப்ப மட்டும் நீ என்கிட்ட நோ இன்னும் ஒரு பதில் சொன்னேன், அடுத்த செகண்ட் இது இந்த கேஸ் உட்பட இல்லை, நீ சொத்து திருடினது எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும், எப்படி எப்படி இடத்த எந்தெந்த ஃபோர் டுவெண்ட்டி வேலை செஞ்சேன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு கேஸை போட்டு அழகாக அந்த சொத்தை மீண்டும் நான் விஜய் கிட்ட வாங்கி தந்துட்டு அதில் நான் பாதி வாங்கிவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் ராஜேஸ்வரி முழிச்சிருந்தாலும் இவளால என்ன பண்ண முடியும், சும்மா வாயிலே வாய் சாப்பிடால் விடுறா அப்படின்னு சொல்லிட்டு திமிர அகங்காரமா ஒரு பக்கம் கொழுப்பு வேலையை காட்டிடுறாங்க. இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாதா, நடந்ததாலும் நடந்து போச்சு, சரி விட்றா போனது போச்சு, இதுக்கப்புறம் அதை பத்தி பேசி நாம ஒன்றும் ஆக போறதில்ல, அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு தான் நம்ம யோசிச்சாகணும். அதை விட்டு ஐயோ இப்படி நடந்துச்சு ஐயோ அப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம புலம்பின்னு இருக்கிறதுனால ஒரு யூஸும் இல்லைங்க, அஞ்சு பைசாவுக்கு யூஸ் ஆக போறதில்ல. அது போலதான் நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து கோர்ட்டுக்கு வராரு. கோர்ட்டுக்கு வந்த உடனே அந்த இடத்துல நிறைய விஷயங்கள் நிறைய கேப் மாதிரித்தனம் முள்ள மாதிரித்தனம் எல்லாம் நடக்குது. இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சாகணும். எந்த ஒரு விஷயமும் நம்ம யோசிக்காம பண்ணா வாழ்க்கையில ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதனால யோசிச்சு திங்க் பண்ணி இந்த மாதிரி போலாமா இந்த மாதிரி செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணணும். அதை விட்டுட்டு ஐயையோ இப்படி நடந்துச்சு ஐயையோ அப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு புலம்புறதுனால ஒன்றும் ஆக போறதில்ல. எல்லாமே இந்த கடவுள் கையில் தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் நிரபராதின்னு இப்போ வெளியே விட்டாங்க. ஆனால் நம்ம வெண்பா விஷயத்துல சின்ன ஒரு சிக்கல்ங்க, வெண்பாவை அங்கேயே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் ஒரு பக்கம் ஆர்டர் போடுது. ஆனால் அதுக்கு நம்ம மல்லி ஒத்துக்கல, நான் விஜயோட மனைவி, நான் இருக்கும் போது எப்படி என் பொண்ணு அங்கே விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு கேஸ் போடுறாங்க. உடனே கொஞ்ச நேரம் இதெல்லாம் பண்ணிட்டு இதுக்கு முன்னாடி வெண்பாவை நல்லா பாத்துக்கிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு மல்லி மேல ஒரு செக்கப்புக்கு வந்தாங்களா, அந்த லேடி வராங்க. அவங்க வந்து தீர்ப்பு கொடுத்து அவங்க கொடுத்துக்கிற எல்லாமே ஓகே தான், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மல்லிக்கும் வெண்பாவுக்கும் செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே, அதனால வெண்பாவுக்கும் எங்க பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கேட்டு திரும்ப அந்த கேஸ் போட்டதான் நம்ம வெண்பாவை நல்லபடியா யார் கூட சேர்த்து வைக்கணுமோ அவங்க கூட சேர்த்து வைக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. இது ஒரு நல்ல விஷயமா கருதப்பட்டாலும் இதுல இன்னும் நிறைய விஷயமெல்லாம் மாற்றப்படணும். மாத்தினா மட்டும்தான் நம்ம ஏதோ ஒன்று பேச முடியும், இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. போனதெல்லாம் போட்டு விட்றா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுட்டு தான் போக முடியும். அந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன் தான் தள்ளப்பட்டிருக்கு. பார்ப்போம் இதுக்கு மேல என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுது, எப்படி எப்படியெல்லாம் பிரச்சனை கொண்டு வர போறாங்கன்னு சொல்லிட்டு பொறுமையா பொறுத்திருந்து பார்த்து பொறுத்திருந்து அடிச்சு ஓடுவோம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக.